அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் விஜயதசமி. எல்லாருடைய வாழ்க்கையிலும் விஜயங்கள் கைகூட வேண்டும் என்று அபராஜிதா தேவியை மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ஒரு ரெண்டு பரிகாரம் சொல்லியிருந்தேன், போன வருடம் ஒரு நான்கு பரிகாரம் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு பரிகாரமும் போன வருடம் சொன்னது தான். நான்கு பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரங்கள் எல்லாம் எப்போ வந்து நாம் எடுத்து பீரோவில் வைக்கணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. விஜய முகூர்த்தம் நேரத்தில் வைக்கணும். அது வந்து ரெண்டில் ரெண்டு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ளே கிட்டத்தட்ட அது வந்து அந்த முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னொரு முகூர்த்தம் ஒன்று இருக்குது, ஆறு டு ஏழு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி இருபது நிமிடத்தில் இருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த விஜய முகூர்த்தம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கலாம். மாலையில் பிஎம் இன்றைய தினம், அதாவது ரெண்டாம் தேதி இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த விஜய முகூர்த்தம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பீரோவில் வைக்கலாம். அந்த நேரத்தில் வைக்க முடியல அப்படின்னா இன்றைய தின இரவுக்குள்ளே நீங்கள் வச்சிடுங்க. தசமி முடிஞ்சு போய் ஏகாதசி வந்துடுதே அப்படின்ற கேள்வி இருக்கும். ஆனால் இன்று தான் விஜயதசமி, தாராளமாக நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னொரு கேள்வியும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது போன முறை சொன்ன பரிகாரங்கள் நீங்கள் இந்த முறை சொல்லலை அப்படின்னு. இந்த முறை ரெண்டு பரிகாரங்கள் மட்டும்தான் சொன்னேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்றதுனால நான் சொல்லலை. அதனால் மாலையோ அல்லது இரவுக்குள்ளேயோ இந்த ஒரு மூட்டையை கட்டி வச்சுடுங்க. இப்போ எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, இன்றைய தினம் விஜயதசமி, பணப்புழக்கம் அதிகரிக்க மற்றும் திருஷ்டி தோஷங்கள் நீங்க ஒரு பரிகாரத்தை சொல்லணும் அப்படின்னு. இந்த பரிகாரம் இதுவரை நாம் சொன்னது கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது பன்னீர் வந்து எடுத்துக்கோங்க. பன்னீர் இல்லைங்க அப்படின்னா ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. அந்த பன்னீர் அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதை வந்து பொடி செய்து அதில் போட்டுக்கோங்க. ஒருவேளை பன்னீர் கிடைக்கல, பச்சை கற்பூரம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணீரில் கற்பூரத்தை வந்து நுணுக்கி போட்டுக்கலாம். ஆனால் பன்னீரும் பச்சை கற்பூரம் தான் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தணும். நாங்கள் வந்து வீடியோ இப்போ தான் பார்க்குறோம், எங்ககிட்ட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படியெல்லாம் சொல்லுகின்றவர்கள் தண்ணீர் மற்றும் கற்பூரத்தை பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் மற்றும் பன்னீர் போட்டு நல்லா குழச்சிட்டு அதை வந்து நல்லா ப பச்சை கற்பூரம் போடணும்னு கிடையாது, சின்ன பீஸ் கொஞ்சமாக பொடி செஞ்சு தண்ணீரில் அந்த பன்னீரில் கலந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுதான் ப்ராசஸ். உங்கள் வீட்டில் எத்தனை கதவுகள் இருக்கோ, அதாவது main door, bedroom doors, bathroom தவிர மற்றபடி ஜன்னல் கதவுகள் எல்லா இடத்திலேயும் சொஸ்திக்குரிய வந்து போடுங்க. சுவர்கள் எத்தனை இருக்கோ அதிலேயும் சொஸ்திக் போடுங்க. அடுத்து இந்த கதவுக்கு பின்னாடிலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடங்களில் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. பணம் வேணும் அப்படின்னா பீரோலையும் இந்த சொஸ்திக்குரிய வந்து இந்த ஒரு கலவையில் வந்து நீங்கள் போடுங்க. இது வந்து தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த கலவையில் நாம் போடுறோம், அவ்வளோதான். இது மற்றபடி வெளியிலலாம் வந்து தெரியாது. ஏன்னா பன்னீர் வந்து தண்ணியாக இருக்கும், அதில் நாம் போடுறதோ ஒரு சிட்டிக்கை பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போட போகிறோம். இதில் நாம் வந்து சொஸ்திக்க போட்டோம் அப்படின்னா தெரியாது. இந்த மாதிரி நாம் வந்து செய்யும்போது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, தெய்வ சக்திகள் என்பது அதிகரிக்கும். இதன் மூலமாக வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், ஆனந்தம், ஒற்றுமை இப்படி எல்லாமே இருக்கும். நாம் இதை வந்து பீரோவில் போடும்போது பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த மாதிரி பரிகாரம் இதுவரை நாம் சொன்னது கிடையாது. செஞ்சு பாருங்கள். அடுத்த வருடம் விஜயதசமி வருவதற்கு உள்ளாக உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படுதோ உங்களாலேயே வந்து நம்ப முடியாது. இப்போ வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் ஏற்படும். அதெல்லாம் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இப்போ மெயின் டோர் இருக்குது அப்படின்னா மெயின் டோருக்கு பின்னாடி போடணுமா முன்னாடி போடணுமா அப்படின்னா முன்னாடி போடுங்க. அடுத்து வந்து ஜன்னல் கதவுகள் இருக்குது. இந்த ஜன்னல் கதவுகளில் வந்து நாங்கள் வந்து இந்த கிளாஸ் வச்சுருப்போம், அதில் போடலாமா அல்லது உட்டில் தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் கிளாஸில் கூட போடலாம். அது வந்து வெளிப்புறமாக போடணுமா உள்புறமாக போடணுமா அப்படின்னா ஜன்னலை மூடினோம் அப்படின்னா அது உள்புறமாக எது இருக்கோ அங்கே தான் வந்து நாம் போடணும். உங்கள் வீட்டில் எத்தனை ஜன்னல்கள் இருக்கோ அத்தனையிலையும் போடலாம். வெண்டிலேஷன் இருக்கே அதற்கு போடணுமான்னு கேட்டால் அதற்கு வந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ கதவுகளுக்கு பின்னாடி தெளிக்க சொன்னீங்க, அதே மாதிரி ஜன்னல் கதவுகளுக்கு பின்னாடியும் தெளிக்கணுமா அப்படின்னா அப்படி தெளிக்க வேண்டியது கிடையாது. இப்போ பெட்ரூமில் ஒரு கதவு இருக்குது அப்படின்னா நாம் வந்து அந்த கதவை மூடிட்டு அந்த திறந்தால் அந்த இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தெளித்து விடுங்க. அந்த மாதிரி மெயின் டோரு இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் தெளித்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சுவர்கள், இப்போ வந்து உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ, இப்போ ஒரு ரூம் பெட்ரூம்னு வச்சுக்கோமே வச்சுப்போம், அதில் வந்து நான்கு சுவர்கள் இருக்கும் இல்லையா, அந்த நான்கு நான்குத்துலேயும் நீங்கள் வந்து அந்த சுஸ்தி குறி போடுங்க. அதே மாதிரி ஹாலில், அதே மாதிரி சமையல் ரூமில், அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருந்தது அப்படின்னா அங்கேயும் போடுங்க. பால்கனி இருக்குது அப்படின்னா அங்கேயும் போடுங்க. இந்த மாதிரி சொஸ்தி குறிகளை நீங்கள் போட்டுட்டு ஜன்னல் கதவுகளில் மற்றும் இந்த மாதிரி கதவுகளை எல்லாத்துலேயும், அதாவது மெயின் டோரில், பெட்ரூம் கதவுல எல்லாத்துலேயும் போட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த குறுகலான இடங்கள், கதவை திறந்தோம் அப்படின்னா அந்த ஒரு சந்து மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், அந்த இடங்களிலே வந்து சொஸ்திக் போட வேண்டியது கிடையாது. சும்மா அந்த தண்ணீரை வந்து நாம் தெளித்து விட்டோம் அப்படின்னா போதுமானது. இந்த மாதிரி நாம் செய்யும்போது நிச்சயமாக அந்த வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். பீரோலையும் நீங்கள் போட்டு விடணும். பீரோவில் போட்டால் தான் பணவரவு அதிகரிக்கும். பீரோவில் மேல் டோர்லேயே வந்து ரெண்டு டோர் இருக்குது அப்படின்னா ரெண்டு டோர்லேயும் நீங்கள் போட்டு விடுங்க. உள்ளெல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த மாதிரி போட்டு விடும்போது அபராஜிதா தேவியின் அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் ஏற்பட்டு அந்த வீட்டில் பண வரவிற்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் இருக்கும். அதனால் இன்றைய தினம் விஜயதசமி, இன்றைய தினம் இரவு நேரத்துக்குள்ளே இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்து முடிச்சிடுங்க. இதுவரை நீங்கள் பரிகாரமே பண்ணலை, எதுவுமே பண்ணலை, அந்த நாலு பரிகாரமும் பண்ணலை, அல்லது ரெண்டு பரிகாரமாச்சு பண்ணலை அப்படின்னா இன்றைய தினமாவது அந்த பரிகாரத்தை செய்து முடிச்சிடுங்க. இந்த அக்ஷய திருத்தியை, விஜயதசமி பரிகாரங்கள், தீபாவளி பரிகாரங்கள் இது எல்லாமே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக நிச்சயமாக பணவரவு என்பது நிச்சயமாக ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரம். அடுத்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வன்னி மரத்திற்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைய தினம் மாலை நேரத்தில் வன்னி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு ஊதுவத்தி தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு வெள்ளை காகிதத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய பெயர்களை எழுதி அது வந்து சுருட்டிட்டு சிகப்பு நூலில் வந்து சுற்றிட்டு அதை வந்து அந்த மரத்தில் கட்டி விட்டுட்டு வந்துடுங்க. நன்றி.